Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கணேஷ் காந்தி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெல் பிஎம். டேட் வந்து ஃபஸ்ட்டு ஜூலை. பார்க்க போகிறது வந்து டியூஸ்டே ஃபினான்ஸ் நிஃப்டியோட எக்ஸ்பைரி இருக்குது. ஓகே, ஸோ இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் ட்ரெண்ட். இந்த இடத்த அவங்க ஆக்டிவேட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா மேஜரான ஒரு சப்போர்ட் லெவலை ஹிட் பண்ணாமல் இந்த இடத்துல சஸ்டெயின் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் மேலே எடுத்துகிட்டு போனாங்க. மேலே எடுத்துகிட்டு போனவங்க திருப்பி இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணாங்க. பிரேக் பண்ணவங்க அங்கேயும் மேலே போகாமல் ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட ஓப்பன் பண்ண இடத்துலயே வந்து நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் மேஜரான ரெசிஸ்டன்ஸை கிராஸ் பண்ணல, அதே இடத்த சஸ்டெயின் பண்ணுறாங்க. ஸோ இந்த மூமெண்ட்ஸை வச்சு ரெண்டு பார்க்க சொல்ல மார்க்கெட் இந்த வாரம் வாலட்டைல் இருக்கும். அதே சமயம் மூமெண்ட் இருக்காது. வாலட்டைல் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம கால் ஆப்ஷன் வாங்க வேண்டியது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து புட் ஆப்ஷனாக மாறிடும். ஸோ இந்த புட் ஆப்ஷன் கன்ஃபார்மாக மாறுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாறும். ஆனால் டார்கெட்டு, ஆக்சுவல் டார்கெட்டு நம்ம இந்த ஸ்பாட் வைக்கணும், டுவெண்ட்டி த்ரீ நைன் நைன்டீன் வைக்கணும். ஆனால் மார்க்கெட் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட் ஹிட் ஆகிட்டு திருப்பி மேலே போய் நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ ட்ரேட் பண்ண விடாமல் முயற்சி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ கரெக்ஷனை பண்ணாமல் கன்சாலிடேஷன் சொல்லுவாங்க, அதாவது மார்க்கெட்டை வந்து தக்க வைக்க முயற்சி பண்ணுவாங்க. எஸ்பெஷலி என் கணிப்பு சரியாக இருந்ததுன்னா இது இந்த வாரம் ஃபுல்லாக இல்லைன்னா அஞ்சாம் தேதி வரையும், ஐ மீன் பத்தாம் தேதி வரையும் ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணங்கள் ரெண்டு விஷயம். சேலரி வாங்கினவங்களோட எஸ்ஐபி வரும், அதனால் மார்க்கெட்டை ஃப்ளக்சுவேஷன் டவுன் ட்ரெண்டில் சேல் பண்ண முயற்சி பண்ண மாட்டாங்க. நம்பர் டூ, பார்லிமெண்ட்டோட மீட்டிங்ஸ் போயிட்டு இருக்கிறதுனால இந்த நேரத்தில் பலவீனமாக நம்மளை காட்டக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க மார்க்கெட்டை க்ரீனில் காட்டவும் முயற்சி பண்ணலாம். ஓகேவா? எனிவே முடிஞ்ச வரையும் டவுன் ட்ரெண்டில் கால் ஆப்ஷனையும் அப் ட்ரெண்டில் கா புட் ஆப்ஷனையும் வாங்குறது சேஃபான மோட். சேஃப் ட்ரேடர்ஸ் அவாய்ட் பண்ணிடுங்க, ட்ரேடே பண்ண வேண்டாம். இண்டெக்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் ஈக்விட்டி ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணலாம். வெயிட் பண்ணோம்னா நல்ல ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும். ஓகே, ஏன்னா நிஃப்டி மூவ் ஆகலை அப்படிங்கிறதுனால ரொம்ப நாளைக்கு ஈக்விட்டியும் மூவ் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த வாரம் ஃபுல்லாக ஈக்விட்டி மூவ் ஆகுது, ஆனால் ஆப்ஷன்ஸ் மட்டும் இறங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ நமக்கு அந்த பேஷன்ஸ் இருந்தால் மட்டும் ஹோல்ட் பண்ணலாம், இல்லைனா ட்ரேட் பண்ணாமல் ஃப்ரீயாக வீடியோஸ் மட்டும் பார்த்துக்கிட்டு ரிலாக்ஸாக விட்டுருங்க. ஓகே, வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.